ஒரு ஊரில் மரங்களால் சூழப்பட்ட இடத்தில் சின்னம்மா பாட்டி தனியாக வாழ்ந்து வந்தார். அவர் வீட்டுப் பக்கத்தில் சிறிய தோட்டம் ஒன்று இருந்தது. அதில் முருங்கைக்காய், புடலங்காய், கொத்தமல்லி, முள்ளங்கி எல்லாம் வளர்த்து வந்தார். பாட்டி தினமும் காலையில் எழுந்து காய்கறிகள் பறித்து சாம்பார், கூட்டு, தொக்கு என்று சமைத்து சாப்பிட்டுவார். பின் ஒரு நூலை வாசித்து முடித்த பின் தூங்குவார். வாழ்க்கை அமைதியாகவே சென்றது. ஒரு நாள் மாலை பாட்டி சமைத்துக் கொண்டிருந்த போது தெற்கு புற கதவின் பக்கம் சில்லுன்னு ஒரு சத்தம் கேட்டது. பாட்டி உடனே திரும்பி பார்த்தபோது கதவு ஓரத்தில் ஒரு நரி நின்று கொண்டிருந்தது. பாட்டி சற்று பயந்தார். ஐயையோ, இது என்ன வந்திருக்கு? நான் என்ன செய்வது? ஆனால் நரி சத்தமாக பேச ஆரம்பித்தது. அது மிகவும் அமைதியாகவும் மரியாதையோடும், பாட்டி, எனக்கு மிகவும் பசியாக உள்ளது. ஒரு நாள் முழுக்க சாப்பாடு கிடைக்கவில்லை. கொஞ்சம் சாப்பாடு கொடுப்பீர்களா என்று கேட்டது. பாட்டியின் பயம் சற்று குறைந்தது. நரியின் கண்களில் ஒரு ஏக்கமும் பசியும் உதவ மாட்டங்களா என்ற பரிதவிப்பும் தெரிந்தது. சரி குட்டி பயா, இங்கே வா. நான் சமைத்த சாம்பார் இருக்குது, இட்லி இருக்கு, கொஞ்சம் சாப்பிடு என்றார் பாட்டி. நரி நன்றாக சாப்பிட்டது. பின் தலையை குனிந்து, நன்றி பாட்டி, நான் நாளைக்கு வருகிறேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் சொல்லுங்க என்று சொல்லிவிட்டு சென்றது. அதற்கு பிறகு ஒவ்வொரு நாளும் அந்த நரி சின்னம்மா பாட்டியை சந்திக்க வந்தது. சில நேரங்களில் பாட்டிக்கு தோட்டத்தில் வேலை செய்ய கஷ்டமாக இருந்தால் நரி சென்று காய்கறிகள் பறித்து கொண்டு வந்தது. ஒரு நாள் பாட்டிக்கு உடல் நல குறைவு ஏற்பட்டது. சமைக்க முடியவில்லை. அந்த நேரத்தில் நரி வந்தது. பாட்டி வருத்தமாகச் சொன்னார், இன்று என்னால் சமைக்க முடியவில்லை குட்டி பயா. சாப்பாடு இல்லை, நீ வேற எங்காவது சாப்பிட்டுக்கோ என்று கூறினார். நரி தலையை ஆட்டி ஓடிவிட்டது. ஒரு மணி நேரத்தில் திரும்பி வந்தது. வாயில் ஒரு மூட்டை இருந்தது. இரண்டு உருளைக்கிழங்கு, ஒரு சின்ன முருங்கைக்காய், சிறிது பாசிப்பருப்பு. இவை எல்லாம் என் பக்கத்து தோட்டத்திலிருந்து. நீங்கள் சமைத்துக் கொள்ளுங்கள் பாட்டி என்றது நரி. பாட்டியின் கண்களில் நீர் வழிந்தது. அவர் நரியை அன்புடன் பார்த்தார். அந்த நாள் முதல் பாட்டியும் நரியும் நெருங்கிய நண்பர்கள் ஆகிவிட்டனர். சிறிது நாட்கள் கழிந்தன. பாட்டி ஒரு சின்ன சட்டை தைத்துக் கொடுத்தார். அது குளிர்காலம் வந்தபோது நரிக்கு உதவியாயிருந்தது. நரியும் தினமும் பாட்டிக்கு சிறிய பூ, பழம், காய்கறிகள் கொண்டு வந்தது.